எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வேறு பள்ளியிலிருந்து நம் பள்ளிக்கு புதிதாக சேர்ந்த மாணவர்களை நம் பள்ளிக்கான UDISEPLUS இணையதளத்தில் அந்த மாணவர்களை IMPORT செய்வது எவ்வாறு என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, இதற்கு தேவையான தகவல்கள்: IMPORT செய்யக்கூடிய மாணவருடைய பெயர், ஆதார் எண், பிறந்த தேதி, முன்பு படித்த பள்ளியின் பெயர், முன்பு படித்த வகுப்பு, தற்போது நம் பள்ளியில் எந்த வகுப்பில் சேர்க்கப்பட்டார், சேர்க்கப்பட்ட வகுப்பிற்கான பிரிவு, சேர்க்கை தேதி. இந்த அனைத்து தகவல்களையும் நம்ம முன்பே சேகரித்து வைத்துக் கொண்டோமானால் அந்த மாணவரை UDISEPLUS இணையதளத்தில் IMPORT செய்வது எளிமையாக இருக்கும். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் UDISEPLUS அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது udiseplus student module அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அதை அழுத்துங்க. இதுல welcome to udiseplus student database management system அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். இது போல உங்களுக்கு காட்டப்படலை அப்படின்னா இப்போ இந்த இடத்துல udiseplus dot gov dot in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அதை அழுத்துங்க. இப்ப இந்த பக்கத்துல UDISEPLUS school data capture அப்படின்னு இருக்கும். அதை தேர்ந்தெடுங்க. இப்ப இங்க UDISEPLUS login அப்படின்னு இருக்கும். அது கீழே ஸ்டூடெண்ட்ஸ் மாடுல் அப்படின்னு இருக்கும். அதை தேர்ந்தெடுங்க. இப்ப welcome to UDISEPLUS student database management system S D M S அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து கீழே பாத்தீங்கன்னா செலக்ட் ஸ்டேட் டு லாகின் அப்படின்னு இருக்கும். இதுல நம்முடைய மாநிலத்தை தேர்ந்தெடுக்கணும். இப்ப அதை அழுத்துனீங்க அப்படின்னா இதுல மாநிலங்கள் காட்டப்படும். இதுல நம்முடைய மாநிலம் இப்ப கீழே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அப்படின்னு இருக்கும். அதை தேர்ந்தெடுங்க. தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் இப்ப பக்கத்துல பாத்தீங்கன்னா கோ அப்படின்ற ஒரு மஞ்சள் வண்ண பொத்தான் இருக்கும். அதை அழுத்துங்க. இந்த பக்கத்துல யூசர் ஐடி அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல நம்ம பள்ளிக்கான யூடெஸ் பதினோரு இலக்க எண்ணை பதிவு செய்யுங்க. அடுத்து என்டர் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். நம்ம பள்ளிக்கான UDISEPLUS இணையதளத்துக்குரிய பாஸ்வேர்டை இந்த இடத்துல பதிவு செய்யுங்க. பின்பு என்டர் கேப்சா அப்படின்னு இருக்கும். இப்ப இந்த இடத்துல சிவப்பு வண்ணத்துல என்ன குறியீடு கொடுத்திருக்காங்களோ அதை அவ்வாறு என்டர் கேப்சா அப்படின்ற இடத்துல பதிவு செய்யுங்க. இப்ப user I D, password, enter captcha இதை மூணையும் பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் கீழே லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்துங்க.
இப்ப இங்க welcome to student database management system அப்படின்னு இருக்கும். அது கீழே சிவப்பு வண்ணத்துல கரண்ட் அகடமிக் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோ டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்ற ஒரு அம்புக்குறி காட்டப்படும். அதை தேர்ந்தெடுங்க. இப்ப இந்த பக்கத்துல ஸ்கூல் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு இருக்கும். இப்ப நம்மளுடைய பள்ளியுடைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இங்க காட்டப்படும். இதை பார்த்துட்டு கீழே க்ளோஸ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா மேலே யூடேஸ் கோட் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்தது கேட்டகரி கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்தது ஸ்கூல் நேம் கொடுக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் நீங்க ஒரு முறை சரி பார்த்துக் கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது கீழே பாத்தீங்கன்னா ஸ்கூல் டீடைல்ஸ் கிரேட் வைஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு இருக்கும். அதுல டோட்டல் என்ரோல்மெண்ட்ஸ், அதாவது நம் பள்ளியில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை, அதுல total boys, total girls, total transgender இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அது கீழே பாத்தீங்கன்னா ஒரு அட்டவணை கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல நம்ம பள்ளியில என்னென்ன வகுப்புகள் இருக்கு, அதுல என்னென்ன பிரிவுகள் இருக்கு, அதுல மாணவர்களின் எண்ணிக்கை என்ன, இது எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் நீங்க ஒரு முறை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். பின்பு ஒரு மாணவரை IMPORT செய்வதற்கு இடது பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா ஸ்கூல் டேஷ்போர்டு, ஸ்கூல் ப்ரொஃபைல் அப்படின்னு இருக்கும். இதுல கீழே வந்தீங்க அப்படின்னா IMPORT module அப்படின்னு இருக்கும். அதை தேர்ந்தெடுங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா முதலாவதாக IMPORT வித்தின் ஸ்டேட் அப்படின்னு இருக்கும். இப்ப நம்முடைய மாநிலத்துக்குள்ளே இருந்து வேற ஒரு ஊர்ல இருந்து நம்முடைய பள்ளிக்கு புதிதாக சேர்ந்த ஒரு மாணவர் இருந்தாரு அப்படின்னா அவரை IMPORT பண்ணுவதற்கு இந்த முதலாவது ஆப்ஷனை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அடுத்து இரண்டாவதாக IMPORT அவுட் சைட் ஸ்டேட் அப்படின்னு இருக்கும். வேறொரு மாநிலத்திலிருந்து நம் பள்ளிக்கு புதிதாக ஒரு மாணவர் சேர்ந்திருந்தாரு அப்படின்னா அந்த மாணவரை IMPORT பண்ணுவதற்கு இந்த இரண்டாவது ஆப்ஷனை நம்ம தேர்ந்தெடுக்கணும். மூன்றாவதாக டிராபாக்ஸ் இன்ஆக்டிவ் ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கும். இதுல யாருனாச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவரை தேர்ந்தெடுப்பதற்கு இந்த மூன்றாவது ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கணும். இப்ப நான் முதலாவது ஆப்ஷன் IMPORT வித்தின் ஸ்டேட் அப்படின்றத தேர்ந்தெடுக்கிறேன். அதற்கு கீழே கோ அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் பென் அப்படின்னு இருக்கும். இப்ப நம்முடைய தமிழ்நாட்டுல இஎம்ஐஎஸ் எம்இஸ்ல கொடுக்கப்பட்ட ஒரு நம்பர் போல ஒவ்வொரு மாணவர்களுக்கும் இந்த udiseplus இணையதளத்தில் ஸ்டூடெண்ட் பென் அப்படின்ற ஒரு நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த நம்பர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த நம்பரை இந்த இடத்துல பதிவு செய்யுங்க. அதுக்கு அடுத்தது அந்த மாணவருடைய பிறந்த தேதியை பதிவு செஞ்சுட்டு கோ அப்படின்ற ஒரு பொத்தான அழுத்தணும். இப்ப ஒரு மாணவருடைய பென் நம்பர் உங்களுக்கு தெரியல அப்படின்னா அந்த பென் நம்பரை எவ்வாறு கண்டறிவது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு சர்ச் பை பென் அப்படின்னு இருக்கும். அது பக்கத்துல கெட் பென் அண்ட் டிஓபி, அதாவது டேட் ஆஃப் பர்த் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்துங்க.
இங்க பாத்தீங்கன்னா எந்த மாணவரை நீங்க IMPORT பண்ணணுமோ அந்த மாணவருடைய ஆதார் நம்பரை பதிவு செய்யுங்க. அதுக்கடுத்தது அந்த மாணவருடைய பிறந்த வருடத்தை மட்டும் பதிவு செய்யுங்க. இப்ப ஆதார் நம்பர், பிறந்த வருடம் இதை ரெண்டையும் பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் கீழே சர்ச் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப கீழே பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் பென் அப்படின்னு இருக்கும். அதாவது அந்த மாணவருடைய பென் நம்பர் இங்கே உங்களுக்கு காட்டப்படும். அது பக்கத்துல அந்த மாணவருடைய பிறந்த தேதி காட்டப்படும். இது ரெண்டையும் நீங்க குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பின்பு இந்த பக்கத்தை மறைப்பதற்கு மேல இருக்கக்கூடிய இந்த பெருக்கல் குறிய அழுத்துங்க. இந்த பக்கம் மறைக்கப்பட்டுவிடும். தற்போது அந்த மாணவருடைய பென் நம்பரை இந்த கட்டத்துல பதிவு செய்யுங்க. அடுத்து அந்த மாணவருடைய டேட் ஆஃப் பர்த் அதை வந்து D D slash M M slash Y Y Y Y அந்த ஃபார்மேட்ல இந்த இடத்துல பதிவு செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இங்க கேலண்டர் இருக்கும், அதை தேர்ந்தெடுத்துட்டு இதுல முதலாவதாக அந்த மாணவருடைய பிறந்த வருடத்தை தேர்வு செய்யுங்க. பின்பு அந்த மாணவருடைய பிறந்த மாதத்தை தேர்வு செய்யுங்க. இப்ப பிறந்த மாதத்தை தேர்வு செஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து அந்த மாதத்துல பிறந்த தேதியை தேர்வு செய்யுங்க. இப்ப பிறந்த தேதியை பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் பக்கத்துல கோ அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா இங்க சிவப்பு வண்ணத்துல not eligible to import அப்படின்னு இருக்கும், பச்சை வண்ணத்துல எலிஜிபிள் டு IMPORT அப்படின்னு இருக்கும். அதாவது இந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு சிவப்பு வண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாணவரை நம்ம IMPORT பண்ண முடியாது அப்படின்னு அர்த்தம். இப்ப இந்த இடத்துல எல்லாம் பச்சை வண்ணம் இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த மாணவரை நம்ம IMPORT பண்ண முடியும் அப்படின்றது அர்த்தம். அதுக்கு அடுத்தது இந்த பக்கத்துல ஸ்டூடெண்ட் பேசிக் டீடைல்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த மாணவருடைய பேசிக் டீடைல்ஸ்லாம் உங்களுக்கு இங்கே காட்டப்படும். அதுக்கு அடுத்தது இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எலிஜிபிள் கிளாஸ் ஃபார் அட்மிஷன் அப்படின்னு இருக்கும். அந்த மாணவர் நம்முடைய பள்ளியில எந்த வகுப்புல அட்மிஷன் பண்ணலாம் அப்படின்றதுக்கு வகுப்பு உங்களுக்கு காட்டப்படும். இப்ப இந்த வகுப்பு உங்களுக்கு சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. இந்த வகுப்பு ஏதேனும் தவறா இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு பிளாக்குக்கும் எம்ஐஎஸ் அப்படின்ற ஒரு கோஆர்டினேட்டர் உங்களுக்கு இருப்பாரு. அந்த கோஆர்டினேட்டர் சொல்லிட்டு சரியான வகுப்பை நீங்க அவர்கிட்ட சொல்லி இந்த வகுப்பை நீங்க மாற்றிக்கொள்ளலாம். இப்ப எனக்கு வந்து இந்த வகுப்பு சரியாக காட்டப்படுது, அதனால நான் அப்படியே விட்டுறேன். அடுத்து பாத்தீங்கன்னா கீழே ப்ரீவியஸ் ஸ்கூலிங் டீடைல்ஸ் அப்படின்னு இருக்கும். இப்ப இந்த மாணவர் முன்பு படித்த பள்ளியோடைய டீடைல்ஸ் எல்லாம் உங்களுக்கு இங்கே காட்டப்படும். இதுல கிளாஸ் அப்படின்னு இருக்கும். முன்பு படித்த பள்ளியில அவர் எந்த வகுப்பு படிச்சாரு அப்படின்றது உங்களுக்கு இங்கே காட்டப்படும். அதுக்கடுத்தது academic year, school name, UDISE code, state, district, block இது எல்லாமே உங்களுக்கு காட்டப்படும்.
அடுத்து இப்ப இந்த பக்கத்துல கீழே வந்தீங்க அப்படின்னா இப்ப அந்த மாணவரை IMPORT பண்ணுவதற்கு, அதாவது நம்முடைய பள்ளிக்கு IMPORT பண்ணுவதற்கு கீழே IMPORT to ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அப்படின்னு இருக்கும். அது கீழே பாத்தீங்கன்னா IMPORT class அப்படின்னு இருக்கும். இப்ப இந்த கட்டத்துல நம்முடைய பள்ளியில அந்த மாணவர் எந்த வகுப்புல சேரலாம், அதற்கு எலிஜிபிளான வகுப்பு மட்டும்தான் உங்களுக்கு காட்டப்படும். இதுல ஏதேனும் தவறுகள் இருந்துச்சுனாலும் நீங்க எம்ஐஎஸ் கோஆர்டினேட்டர், அதாவது நம்மளுடைய பிளாக்குக்கு எம்ஐஎஸ் கோஆர்டினேட்டர் இருப்பாரு, அவர்கிட்ட சொல்லி அந்த வகுப்பை நீங்க சரியாக மாற்றிக்கொள்ளலாம். இப்ப எனக்கு வந்து சரியா இருக்கு. அதுக்கு அடுத்தது IMPORT section அப்படின்னு இருக்கு. அதாவது நம்முடைய பள்ளியில அந்த மாணவர் எந்த வகுப்பு சேர்ந்தாரோ அந்த வகுப்பிற்குரிய பிரிவு செக்ஷனை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதற்கு அந்த கீழ்நோக்குறியை அழுத்திட்டு செக்ஷனை தேர்ந்தெடுத்துக்கங்க. அடுத்து டேட் ஆஃப் அட்மிஷன், நம்முடைய பள்ளியில அந்த மாணவர் எந்த தேதியில சேர்ந்திருக்காரோ அந்த சேர்க்கை தேதியை இந்த இடத்துல பதிவு செய்யணும். அதாவது D D slash M M slash Y Y Y Y அந்த ஃபார்மேட்ல நம்ம வந்து இந்த இடத்துல தட்டச்சு செய்யலாம். அல்லது இங்க கேலண்டர் இருக்கும், அதை அழுத்தினீங்கன்னா உங்களுக்கு இந்த கேலண்டர்ல சரியான தேதியை நம்ம தேர்வு செய்து கொள்ள முடியும். இதுல நம்மளுக்கு வருடம் சரியான வருடமா இருந்துச்சு அப்படின்னா அப்படியே விட்டுருங்க. இப்ப மாதத்தை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா இப்ப மாதம் காட்டப்படும், மாதத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அடுத்தது அந்த மாதத்துக்குரிய தேதியை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்ப அந்த மாணவருடைய சேர்க்கை தேதி உங்களுக்கு இங்கே காட்டப்படும். அதை நீங்க மீண்டும் ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள். இப்ப இது சரியா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்தது IMPORT அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப are you sure you want to import the student அப்படின்னு கொடுத்துட்டு அந்த மாணவருடைய பெயர், previous class, class to be import admitted அப்படின்னு இருக்கும். அதுக்கு அடுத்தது கீழே கன்ஃபார்ம் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ ஸ்டூடெண்ட் சக்சஸ்ஃபுல்லி இம்போர்ட்டட் அப்படின்னு இருக்கும்.
அடுத்து ஓகே அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்யுங்க.
அடுத்து IMPORT பண்ண அந்த மாணவருடைய டீட்டெயிலை நம்ம பார்க்கணும் அப்படின்னா இப்போ இந்த பக்கத்துல இடது பக்கத்துல IMPORT module அப்படின்னு இருக்கும். அதை மீண்டும் அந்த IMPORT மாடலை தேர்வு செய்யுங்க. இதுல IMPORT within state அப்படின்னு இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா வியூ சம்மரி அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதுல பார்த்தீங்கன்னா இப்போ எந்த மாணவர் நம்ம IMPORT பண்ணோமோ அந்த மாணவருடைய பேசிக் டீட்டெயில்ஸ், ஸ்டூடெண்டோட பென் நம்பர், அடிஷ்னல் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் டேஷ்போர்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்யுங்க.
இப்ப இந்த அட்டவணையில அந்த மாணவரை எந்த வகுப்புல சேர்த்தமோ அந்த வகுப்பிற்கான பிரிவு, அதற்கு நேரா இறுதியா பாத்தீங்க அப்படின்னா வியூ மேனேஜ் அப்படின்னு இருக்கும். அதை தேர்வு செய்யுங்க. இதுல அந்த வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பெயர்கள் எல்லாம் உங்களுக்கு காட்டப்படும். இதுல எந்த மாணவரை நம்ம IMPORT பண்ணமோ அந்த மாணவருடைய பெயருக்கு நேராக பென் நம்பர் இருக்கும். அந்த பென் நம்பர் கீழே இம்போர்ட்டட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அவ்வளவுதான் நண்பர்களே. இது போல வேறு பள்ளியிலிருந்து நம் பள்ளிக்கு புதிதாக சேர்ந்த ஒரு மாணவரை நம் பள்ளிக்கான udiseplus இணையதளத்துல IMPORT பண்ணிக்கங்க. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.